Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எஸ் ப்ரோ மேக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எஸ் ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா வெற்றி நடை போடுகிறது. நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, அதன் மூலிமா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மறக்காமல் எனக்கு கான்டாக்ட் பண்ணி எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. குரூப் லிங்க்கும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பார்த்து ஜாயின் பண்ணுறீங்க, குரூப்பில் இல்லைன்னா எனக்கு யார் என்னென்னு தெரிய மாட்டேங்குது. எங்களோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும்தான் நாங்கள் வந்து கமிஷன்ஸ் வந்து கொடுப்போம் இந்த பிஸ்னஸ் கான்செப்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து பழைய பிஸ்னஸ் கான்செப்டில் சில தவறுகள் வந்து எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து பண்ணதுனால எல்லாமே வந்து நம்மளோட வேலை செய்ய விடாமல் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நம்மளோட டேரக்ட் டவுன்லைன் நம்ம லிங்க் வழியாக யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் குரூப் வச்சு நாங்கள் வந்து கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்க பாருங்கள். ஸோ பிஸ்னஸ் பிளானை பற்றி இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், இருந்தாலும் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து வந்திருக்கு, சரிங்களா? சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சீலிங் லிமிட்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் கான்செப்டில் பார்க்கலாம். ஸோ பிளான் அமௌண்ட்லாம் எதுவும் கம்மி பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. ஸோ இந்த கான்செப்டில் ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. நான் மொத்தம் 4 விதமான பிளான் இருக்குது. ஸோ 500 ரூபா பிளான், 500 ரூபா பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் வந்து 10 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒரு வீடியோ டாஸ்க் கொடுப்பாங்க, அதை பார்த்து நம்ம 10 ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வீடியோ டாஸ்க்கு கொடுக்குறாங்க. போக போக வந்து பார்த்திங்கன்னா சில டாஸ்க் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அது போக போக தான் தெரியும். இப்போ வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனினால ஒரு சின்ன ஒரு 3 நிமிஷம் ஒர்க்கு தான் இருக்குது இப்போதைக்கு, சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் இந்த 2500 ரூபா பிளான் இருக்குது, செகண்ட் பிளானு. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெய்லி 50 ரூபா சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ 6000 ரூபா பிளான் அடுத்தது, இதில் வந்து 100 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம். ஸோ அடுத்தது 9950 ரூபா பிளானு, இதில் வந்து 130 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9950 ரூபா பிளானில் 125 தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து 130 ஆக்கியிருக்காங்க. இந்த பிளானில் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டெய்லி இன்கம் வந்து நம்ம வீடியோ பார்த்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வந்து 130 ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ நம்ம கட்டக்கூடிய மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து தராங்க. ஸோ எந்தெந்த பொருளுக்கு எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, ஸோ 500 ரூபா பிளானில் ப்ராடக்ட் எதுவுமே கிடைக்காதுங்க, ஓகேவா? அதை வந்து சும்மா ட்ரையல் பேக் மாதிரி. 2500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்பட்ஸ் கிடைக்கும், ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் வாட்ச் அல்லது ஏர்பட்ஸ்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து 2500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்பட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ 1500 மதிப்புள்ள எம்ஆர்பி வரும் அந்த ஏர்பட்ஸு. அதை நீங்கள் பர்ச்சேஸ் அந்த இது கொடுத்து இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது வேணாம், ப்ராடக்ட்ஸ்லாம் வேணாம் எனக்கு இருக்குது அப்படின்னா கேஷ்பேக், welcome கேஷ்பேக்காக வந்து நமக்கு 250 ரூபா எந்த வித பிடிப்பும் பண்ணாமல் 250 ரூபா வித்தின் 48 மணி நேரத்துக்குள்ளே நமக்கு சென்ட் பண்ணி விட்ருவாங்க, சரிங்களா, அக்கௌண்ட்டுக்கு.
ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 6000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அதாவது ஸ்மார்ட் வாட்சும் 750 ரூபா வந்து நமக்கு இதாக வந்து கிடைக்கும். சாரி, 600 ரூபா welcome போனஸாக கிடைக்கும். ஸோ 600 ருபீஸ் welcome போனஸாக கிடைக்கும். Welcome bonus வேணாம் அப்படின்னா ஸ்மார்ட் வாட்ச் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? இதே 9950 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸோ இந்த கோல்டன் செயின் ஸ்மார்ட் வாட்சும் ஹேர்பட்ஸும் ரெண்டுமே கிடைக்கும். அப்படி வேணாம், பொருட்கள் வேணாம் அப்படின்றவங்க 950 ரூபா வந்து 900 ரூபா பக்கமாக வந்து நமக்கு கேஷ்பேக்காக தராங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து நான் தெளிவாக வந்து போடுறேன். ஸோ நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ப்ராடக்ட்டும் கொடுத்து ப்ராடக்ட் வேணான்றவங்களுக்கு welcome போனஸும் தராங்க, பணமாக தராங்க, சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குது. ஸோ மினிமம் விட்ரா வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா கொடுத்துருந்தாங்க. இப்போ சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 300 ரூபா தான் போட்டிருப்பேன். இது சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ 500 ரூபா பிளானில் நமக்கு வந்து 250 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். 2500 ரூபா பிளானில் 750 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும் மினிமம் விட்ரா. ஸோ 6000 பிளானில் 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். 9950 ரூபா பிளானில் 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம் மினிமம் விட்ரா. ஸோ அதுக்கு மேலே எவ்வளோ போச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் மினிமம் விட்ரா இதில் 1000 ரூபா, இதில் 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். இதில் 750 ரூபா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 250 வந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம் இந்த பிளானில் இருக்கவங்க, சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம வந்து இந்த பேஜ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டேவட் ரெஃபல். ஸோ 500 ரூபா பிளானில் நம்ம கீழே ஒரு நபர் இணைச்சி விட்றோம் அப்படின்னா 2 ரூபா டெய்லி கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டில் நம்ம கீழே என்ன பிளான் எடுக்கிறாங்களோ, நம்ம டவுன்லைனு எந்த பிளானில் வேணாலும் எடுக்கலாம் அவங்க, சரிங்களா? ஆனால் நம்ம கீழே என்ன பிளானில் ஜாயின் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சீலிங் லிமிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம கீழே ஒரு நபர் வந்து 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா 2 ரூபா கிடைக்கும். ஸோ அதே 2500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா 10 ரூபா கிடைக்கும். இதே 6000 ரூபா பிளானில் ஒரு நபர் வந்து நம்ம கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா 20 ருபீஸ் வந்து டெய்லி டேரக்ட் ரெஃபரல் கமிஷனாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி 9950 பிளானில் ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா 30 ரூபா, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து 25 ரூபா இருந்தது, இங்கே இப்போ வந்து 30 ரூபா ஆக்கியிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு நபர் ஜாயின் பண்ணாவே இந்த இன்கம் வந்து கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதாவது ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதிகமாக இன்கம் சம்பாதிக்க நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா டேரக்ட் ரெஃபர் கமிஷன்லாம் இது வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா maximum per day ceiling limit. அதாவது நம்ம ரெஃபர் பண்ணுறது மூலிமா நம்ம லிமிட்டை நம்ம உயர்த்திக்க முடியும். அதாவது செல்ஃப் இன்கம் சொல்லியிருந்தேன் முதல்ல. ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரெஃபர் பண்ணால் அதிகமாக சம்பாதிக்க முடியும், ஓகேவா? எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பர் டேக்கு 3000 ரூபா வந்து சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. ஸோ 500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து 500 ரூபா சீலிங் லிமிட் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து 200 ருபீஸ் மேக்ஸிமம் சீலிங் வந்து பர் டேக்கு 200 ரூபா சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் 500 ரூபா பிளானில் இருந்துட்டு கூட இந்த பிளானு கூட ரெஃபர் பண்ணலாம், ஓகேங்களா? ஆனால் இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் 30 ரூபா டேரக்ட் கமிஷனாக கிடைக்கும். அதுக்கப்புறம் டீம் கமிஷனும் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இது பாருங்கள், 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணால் 200 rupees per day ceiling.
இதே 2500 பிளானில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நல்லா டீம் கொடுத்து மேக்ஸிமம் 1500 ரூபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்க முடியும். அடுத்து 6000 ரூபா பிளானில் நம்ம இருந்தோம் அப்படின்னா 2000 ரூபா வரைக்கும் நம்ம பர் டேவுக்கு சம்பாதிக்க முடியும். சீலிங் லிமிட்டை உயர்த்திக்க முடியும். அதே மாதிரி 9950 ரூபா பிளானில் நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 3000 ரூபா வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் சீலிங்கை உயர்த்திக்க முடியும். சரிங்களா? ஸோ அதிகபட்சமாக 3000 ரூபா வரைக்கும் நமக்கு சீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா 500 ரூபா பிளானுக்கு 500 ரூபா இருந்தது, 2500 பிளானுக்கு 2500 ரூபா இருந்தது, 6000 ரூபா பிளானுக்கு 6000 ரூபா இருந்தது, 9950 பிளானுக்கு 9950 ரூபா வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து சீலிங் லிமிட்லாம் குறைச்சிருக்காங்க, நல்ல விஷயம் தான் அது. ஸோ 3000 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் வந்து சீலிங் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே டீம் 10 லெவல் இன்கம் இருக்குது. அதை பற்றி அந்த சார்ட்டும் நான் தனியாக வந்து போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் அதே வீடியோவில், அதே தான் அதெல்லாம் அது மாற்றங்கள் வரல. ஸோ இதெல்லாம் மட்டும் தான் மாற்றங்கள் வந்திருக்கு. சீலிங் லிமிட்லேயும் 9950 பிளானில் அந்த இதில் வந்து அதில் மட்டும் தான் மாற்றங்கள் வந்திருக்கு. சரிங்களா? இது மட்டும் தான் வந்து சொல்லணும்னு நினச்சேன், வீடியோவில் சொல்லியாச்சு. ஸோ அட்டகாசமாக ஜாயின் பண்ணி வந்துட்டுருக்காங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணி வந்துட்டுருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் கான்செப்ட் இதுதான். சரிங்களா? உடனடியாக ஜாயின் பண்ணாதவங்க கீழே லிங்க் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்குது. மறக்காமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மினிமம் விட்ரா எவ்வளோ கொடுக்க முடியும்னு சொல்லி இந்த சார்ட்டில் இருக்குது. இது வந்து பிஸ்னஸ் பிளான் பற்றி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க.